VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். சனிகளில் வந்து பல வகைப்பட்ட சனிகள் உண்டு. ஸோ அந்த வகையில் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, விரய சனி, பொங்கு சனி அப்படின்னு ஜென்ம சனி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சனி உண்டு. கண்டக சனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சனி. அந்த சனி என்ன பாடுபடுத்தும், இல்லை என்ன நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு குறிப்பிட்ட விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு இலவச ஆலோசனை வாய்ப்பு உள்ளது. இலவச ஆலோசனை வாய்ப்பு உள்ளது. ஸோ இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சிம்ம ராசியாக இருந்தால், ஏன்னா இந்த வீடியோ வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு, ஸோ நீங்கள் சிம்ம ராசியாக இருந்தால் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, அதாவது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ரிப்ளை வரும். உங்களுக்கு இந்த கண்டக சனி எந்த வகையில் பிரச்சனைகளை கொடுக்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா உங்களோட ஜாதகத்துல சனியினுடைய நிலை எதுவோ அதை பொறுத்து தான் வந்து இந்த கோச்சார சனி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள். ஸோ அப்படிங்கிறப்போ வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கும் மாறும். அதனால தான் வந்து இலவச ஆலோசனை பெற விரும்பும் நபர்கள், ஏன்னா ஏற்கனவே நான் நிறைய வீடியோக்கள் இந்த மாதிரி இலவச ஆலோசனை கொடுத்துருக்கேன் வாய்ப்புகள். அதே மாதிரி நிறைய பேர் கொடுத்தும் இலவச ஆலோசனை வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால வந்து கொடுக்குறவங்க நீங்கள் தனியாக கமெண்ட் கொடுங்க. இன்னொருத்தர் கொடுத்த கமெண்ட்ல போய் அதில் போய் ரிப்ளைல போய் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ் வந்து மிஸ் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் புதுசாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களோட கமெண்ட் வந்து கரெக்டாக காமிக்கும் எனக்கு. மற்றவங்களோட கமெண்ட்டை போய் பார்க்குறீங்க, ரிப்ளை பார்க்குறீங்க, பார்த்துட்டு அப்படியே அதுலேயே வந்து நீங்கள் கமெண்ட் கொடுக்குறீங்க. கொடுத்தீங்கன்னா நிறைய மிஸ் ஆகும். ஸோ அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ஆக்சுவலாக வந்து தவிர்க்கப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இப்போ கண்டக சனி அப்படின்னோடனே, கண்டக சனி அப்படின்னா சனினாலே வந்து ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடியதுதான். ஆனால் சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி அப்படிங்கிறது வந்து ஆட்சி நிலை பெறும்.
அப்போ ஆட்சி நிலை பெறும் அப்படிங்கிறப்போ வந்து நல்லது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக நல்லது பண்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்துல எப்படி சனியினுடைய நிலையோ அதை பொறுத்து தான் வந்து இந்த சனி உங்களுக்கு சாதகமா இல்லை பாதகமா அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்க முடியும். நான் சொன்ன மாதிரி சிம்ம ராசி அப்படின்னு சொன்னா ஹோல் சிம்ம ராசி எல்லா சிம்மராசிக்காரர்களுக்கும் வந்து இது பாதிக்கப்பட போறது கிடையாது. அதே மாதிரி எல்லா சிம்மராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சுபிட்சமான டயத்தை இதை கொடுத்துட போறது கிடையாது. சரியா? நல்லது நடந்தா ஓகே, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தீயது எந்த விஷயத்துல நமக்கு நடக்கும், தீய பலன்கள் எந்தெந்த விஷயங்கள்ல நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுல நாம முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழிமுறைகள் எது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம் இல்லையா? அதன்படிதான் பார்த்தீங்கன்னா இப்ப சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி உட்கார்ந்திருக்கிறார் ஆட்சியாக. அவர் அங்கிருந்து பார்க்கக்கூடிய பார்வைகள் எங்கெங்க பார்க்குது அப்படின்னா ராசியை வந்து தன்னோட 7ஆம் பார்வையாக பார்க்கும். ராசியை தன்னோட 7ஆம் பார்வையாக பார்க்கும். அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்தை தன்னோட 10ஆம் பார்வையாக பார்க்கும். அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் இடத்தை தனது 3ஆம் பார்வையாக பார்க்கும். ஸோ அப்போ ராசியை பார்க்குது, 4ஆம் இடத்தை பார்க்குது, 9ஆம் இடத்தை பார்க்குது அப்படின்னு சொல்லலாம். எங்க உட்கார்ந்துருக்குது? ராசிக்கு 7ஆம் இடத்தில் உட்கார்ந்துருக்குது. அப்போ உங்களோட ஜாதகத்தில் சனி ரொம்ப வீக்கான நிலையில் இருந்து இந்த சனி இப்போ உங்களுக்கு பலன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ இனிமே நான் சொல்ல போற விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே வந்து பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் தான் நீங்க சில முன்னெச்சரிக்கைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். இல்லையா? 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே வந்து இப்போ சில மன சங்கடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பிரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஸோ அப்போ கணவன் மனைவிகள் நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கும் விட்டு கொடுத்துட்டு போகிறதுக்கான என்ன விஷயங்களோ அந்த மாதிரியான மெஷர்மெண்ட்டை நீங்கள் கிளியராக எடுத்துக்கணும். அதே மாதிரி 7ஆம் இடம் வியாபாரத்தை குறிக்கும் அப்படிங்கிறப்போ வந்து பார்ட்னர்ஸ், பங்குதாரர்கள் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த நிறுவனத்தின் பங்குதாரர்கள் மூலமாக பிரச்சனைகள் வரலாம். சின்ன சின்ன பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து பிரச்சனைகள் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே மாதிரி திருமணம் எல்லாமே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறவங்களுக்கு தடைபடுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட மாதிரி எந்த விஷயங்கள் எடுத்தாலும் சரி, அதில் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து யோசிச்சு யோசிச்சு கிளியராக செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தாயுடன் வந்து பிரச்சனை கிளம்பலாம். அம்மா கூட வந்து சண்டை போடுறதுக்கான வாய்ப்பு இப்போ உண்டு. ஸோ அவங்களோட மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
வாகன விபத்து, வாகனங்களில் போகும்போது சிம்மராசிக்காரங்க இந்த சனி சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் சூதானமாக போகிறது வந்து ரொம்ப நல்லது. வாகனத்தை இயக்கும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இயக்கணும், இல்லைன்னா விபத்துகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலே தொழில் வியாபாரம் சம்பந்தமாக இன்வெஸ்ட்மெண்ட் இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா 1க்கு 10 முறை யோசிங்க. யோசித்து கரெக்டாக நம்ம போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம திரும்ப எடுக்க முடியுமா அப்படிங்கிறத யோசித்து நீங்கள் போடுறது நல்லது. சரி, இதெல்லாம் வந்து பெரியவங்களுக்கு நடக்கிறது. குழந்தைகள் சிம்ம ராசியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு காலேஜ் படிப்பு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. இந்த காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து என்ன ஆகும்னா படிப்பு வந்து கொஞ்சம் பிரச்சனையை கிளப்பும். ஸோ படிப்பில் வந்து படித்தது வந்து கொஞ்சம் மறந்து போகிறது, அந்த மாதிரியான நிலை ஏற்படும். படிப்பு பாதிக்கும். திடீர்னு டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க வந்து நடுவில் நிப்பாட்டிட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி படிப்பில் வந்து மந்த நிலை நிலவுவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதே காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க சில பேர் வந்து நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தவங்க இப்போ வந்து கொஞ்சம் மந்த நிலை நிலவுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி தந்தையுடன் எப்படி தாயுடன் மனக்கசப்பு ஏற்பட முடிஞ்சோன்னோ அதே மாதிரி தந்தையுடன் மனக்கசப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி தாய் தந்தை இரண்டு பேருக்கும் வந்து ஆரோக்கியம் பற்றிய ஒரு பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். போக இந்த வீடு, ஒரு சொந்த வீடு வாடகை வந்துகிட்டு இருக்குது அந்த மாதிரியாக இருக்கலாம். இல்லை ஒரு ரியல் எஸ்டேட் வந்து பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இப்போ வந்து அந்த வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் வந்து ரியல் எஸ்டேட்டை நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி ஒரு இடத்த பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விற்காம கஷ்டப்படுற மாதிரியான சில பிரச்சனைகள் வரும். கொடுத்த பணம் திரும்ப வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாகும். கொடுத்த பணத்தை வந்து திரும்ப கேட்டு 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 வந்து இப்போ ஒரு 2 வருட காலம் சனி அங்கே இருக்கிற வரைக்கும் வந்து கொஞ்சம் கொடுத்த பணம் வர்றதுக்கு ரொம்ப டிலே ஆகும். சனினாலே டிலே தானே இல்லையா? ஸோ அப்படிங்கும்போது வந்து கொடுத்த பணம் வர்றதுக்கான டிலே வந்து ரொம்ப ஆகும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வெளிநாட்டுக்கு போய் வியாபாரம் செய்யணும், தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க, இல்லை சும்மா ஒரு டூருக்காக வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கிறப்போ. அதுவும் நான் கிளியராக சொல்லிட்டேன், எல்லா சிம்மராசிக்காரர்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருமா அப்படின்னு சொன்னால் வராது.
யாரோட ஜாதகத்தில் வந்து சனி ரொம்ப வந்து மோசமான நிலையில் இருக்கிறதோ அந்த ஜாதகர்களுக்கு தான் வந்து இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, இன்னொரு பிரச்சனையும் உண்டு. சனி வந்து நல்லா தான் இருக்காரு, ஆனால் நடப்பு திசா புக்திகள் சரியில்லை. நடப்பு திசா புக்திகள் பிரச்சனையை கொடுக்குது, இவருக்கு வந்து நிறைய சிரமங்களை கொடுக்கக்கூடும் இது அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னா அந்த மாதிரி டயத்துல இந்த சனியும் சேர்ந்துக்கிட்டு விளையாடும், கோச்சார சனியும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு உங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பொறுத்து தான் வந்து இதனுடைய பலன்கள் வந்து மாறுபடும். எனவே சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரியான பலன்கள் இருக்காது. அதனாலதான் வந்து இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், இலவச ஆலோசனை அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த 5 விவரங்கள் கொடுக்கணும். பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், ராசி, நட்சத்திரம். இந்த 5 விஷயங்களை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எந்த விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு சூதானமாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து ரிப்ளையாக உங்களுக்கு வரும். சார், எனக்கு வந்து நீங்கள் வந்து ஜென்ரலாக எனக்கு நீங்கள் அனுப்புகிற ரிப்ளை எனக்கு வேண்டாம், எனக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு சில விஷயங்கள்ல எனக்கு இது நடக்குமா நடக்காதா, இந்த விஷயத்தில் பிரச்சனை வருமா, திருமணத்தில் பிரச்சனை வருமா, வீடு கட்ட போகிறேன் அதில் பிரச்சனை வருமா, இல்லை குழந்தைய வந்து ஆக்சுவலாக வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன் படிக்கிறதுக்கு அதில் பிரச்சனைகள் வருமா, இல்லை தந்தை வழி சொத்து எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய உங்களோட சொந்த கொஸ்டின்ஸ் இருக்கும் நிறைய. அந்த மாதிரி உங்களுடைய சொந்தமாக நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியை கேட்கணும், அதற்கான பதில் வேணும். இந்த கண்டக சனி பிரச்சனைகளை கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிற பதில் வேணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதுக்கு இன்னொரு கட்டண ஆலோசனை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் இப்போ கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரூபாய் 50, அது வந்து இந்த கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் ஜிபே பண்ணிட வேண்டியது. ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதே நம்பருக்கே வாட்ஸ்அப்பில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸை அனுப்புங்க. உங்களோட தெளிவான கொஸ்டினையும் அனுப்புங்க. ஒரே ஒரு கொஸ்டினுக்கு தான் அலௌடு, 10 கொஸ்டின் கேட்டு வைக்காதீங்க. ஒரே ஒரு கொஸ்டின், இந்த மாதிரி வந்து ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போகிறேன், அது இப்போ எனக்கு நல்லபடியாக முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை கொடுங்க. அதற்கான தக்க விளக்கம், அதற்கான தற்காப்பு முறைகள் என்ன பண்ணிக்கலாம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து, இல்லை அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான பிரச்சனைகள் இருக்குன்னா அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு கிளியராக வந்து வாட்ஸ்அப்லேயே ரிப்ளை வந்துடும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ரூபாய் 50 வந்து இந்த நம்பருக்கு வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே செய்யணும். உங்களுக்கு விருப்பமான கொஸ்டினை நீங்கள் கேட்கறதுக்கு ஒரே ஒரு கொஸ்டின், சரியா? மற்ற எல்லாருமே வந்து இலவச ஆலோசனை பெற விரும்புகிறவங்க நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கொடுங்க. அதே மாதிரி இந்த ரூபாய் 50 செலுத்தி சொந்த கொஸ்டினை கேட்குறவங்களும் சரி, கமெண்ட்ஸில் நீங்கள் உங்களோட கொஸ்டினை கேட்டுட்டு உங்களோட டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வாட்ஸ்அப்பில் கொடுங்க. அதுதான் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சரியா? ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயனடையட்டும். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டைம் டு டைம் போடுற வீடியோஸ் உங்களை வந்தடையும். ஸோ இந்த ஒரு நல்ல விஷயத்தோட இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.